ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே அஞ்சலி அவங்களோட ரூமில் ரொம்பவே வயிற்று வலியால் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை வீட்டில் இருக்கவங்க கிட்ட யார்கிட்டயுமே சொல்ல முடியாதுன்ற காரணத்துக்காக உடனடியாக அவங்களோட அம்மாவுக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்குறாங்க. உடனே இதை கேட்டு அவங்களோட அம்மாவும் எதுக்காக உனக்கு வயிற்று வலி வருதுன்னு சொல்லி கேட்கும்போது தான் அஞ்சலி அவங்களோட வயிற்று வலிக்கு காரணம் பீரியட்ஸ் தான் சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும் செம்ம ஷாக்கானது மட்டும் இல்லாமல் தயவு செஞ்சு வீட்டில் யார்கிட்டயுமே பேசிடாத, அந்த வீட்டில் இருக்கவங்க ஒருத்தருக்கு கூட உனக்கு பீரியட்ஸ் பெயின் வந்திருக்குன்னு சொல்லிட்டு தெரியக்கூடாது, அப்படி ஒருவேளை தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா உன்னோட லைஃபே காலியாயிடும், நான் எப்படியாவது ஆன்லைன்ல டேப்லெட்ஸ் வாங்கி அனுப்புறேன், அதனால தயவு செஞ்சு அதை நீ போய் கலெக்ட் பண்ணு, வேற யார் கைக்கு போக விடாம பாத்துக்கோன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் அவங்களோட அம்மா கிட்ட சரின்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா கொஞ்ச நேரம் கழிச்சு டேப்லெட்ஸும் வந்துடுற மாதிரி தெரிஞ்சிருவே உடனே அதை வாங்குறதுக்காக அஞ்சலி அவசர அவசரமா போகிறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களோட வயிற்று வலியால அவங்களால சரியா நடக்க கூட முடியல. அதனால தட்டு தடுமாறி போறதுக்குள்ளேயே அந்த டேப்லெட்ஸை அஞ்சலி பயந்த மாதிரி ஸ்வேதா வந்து வாங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த டேப்லெட்ஸ் எடுத்துட்டு வந்தவங்க கிட்ட இந்த டேப்லெட் என்ன கர்ப்பமா இருக்கவங்க போறதான்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அதை எடுத்துட்டு வந்தவங்களும் இல்லம்மா இது பீரியட்ஸ் பெயினை ரிலீஃப் பண்றதுக்காக எடுத்துக்கிற டேப்லெட்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஸ்வேதா செம்ம ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா நம்ம வீட்ல இருக்க பெரியவங்க யாரும் இந்த டேப்லெட்ஸை யூஸ் பண்ண மாட்டாங்க, அது மட்டும் இல்லாம முத்தலுக்கு கர்ப்பமா இருக்காங்க, நானும் இந்த டேப்லெட்டை ஆர்டர் பண்ணல, அதுக்கும் மேல அஞ்சலியுமே கர்ப்பமா இருக்காங்களே, அப்பனா இதை யார் ஆர்டர் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட்ஸை எடுத்துட்டு வந்தவங்க கிட்டயே இது யாருக்காக வந்திருக்குன்னு சொல்லி கேட்கும்போது தான் அஞ்சலிக்காக வந்திருக்க விஷயம் தெரிய வருது. உடனே இதனால ஷாக்கான ஸ்வேதாவும் செம்ம கோவத்தோட அஞ்சலியோட ரூமுக்கு போயிட்டு என்ன அஞ்சலி இதெல்லாம், இந்த டேப்லெட்ஸ் நீங்க தான் ஆர்டர் பண்ணிருக்கீங்களா, அப்பனா நீங்க கர்ப்பமாவே இல்லையா, எங்க எல்லாருமே ஏமாத்திட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சர மாதிரி அவங்க கிட்ட கொஸ்டின் மேல கொஸ்டினா கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்களோட கொஸ்டினால பயந்து போன அஞ்சலியும் இந்த ஸ்வேதாவோட வாயை எப்படியாவது அடைச்சாகணும், இதுக்கு முன்னாடி ஸ்வேதாவுக்கும் எனக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் தானே இருந்துச்சு, அதனால உண்மையை சொன்னா கண்டிப்பா ஸ்வேதா தனக்கு உதவி பண்ணிதான் ஆவான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு ஸ்வேதா கிட்ட தயவு செஞ்சு மன்னிச்சிரு, இந்த விஷயத்தை யார்கிட்டயுமே சொல்லிடாதன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அஞ்சலி இப்படி சொல்றதை கேட்ட ஸ்வேதாவும் நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க, அஞ்சலி கர்ப்பமாவே இல்ல, எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருக்காங்கன்ற விஷயத்த. உடனே ஸ்வேதா ரொம்பவே கோவத்தொடச்சி நீங்க இவ்வளவு மோசமானவங்களா இருப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த விஷயத்த நான் கண்டிப்பா வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே சொல்லதான் போறேன், முக்கியமா முத்தழகு அக்காக்கும் பூமி மாமாக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு உடனடியா போயிட்டு முத்தழகையும் பூமியும் கூப்பிட்டு அஞ்சலி கர்ப்பமாவே இல்லைன்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்டா முத்தழகும் சரி பூமியும் சரி செம்ம ஷாக் ஆகுறாங்க. ஆனா பின்னாடியே வந்து அஞ்சலியும் செம்ம பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா பூமி இருந்த கோபத்துல வேகம் அஞ்சலியை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அப்போ பூமி இப்படி இவ்வளவு ஆத்திரத்தோட வரதை பார்த்து அஞ்சலியும் ரொம்பவே பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், பூமி அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, அஞ்சலியோட நிலைமை தான் என்ன ஆக போகுது, ஒருவேளை இது எல்லாமே அஞ்சலி கன்ற கனவா இருக்குமா, அப்படி இல்லைன்னா உண்மையாவே இது எல்லாமே நடந்துட்டு இருக்கா, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.